நான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். இது என்னென்னா, நம்ம குடும்ப விஷயத்தை பற்றி தான். நம்ம எப்படின்னா, நம்ம சிக்கனமாக எப்படி இருக்கணும்ன்றது புரியுதுங்களா? அதனால் நீங்கள்லாம் என்னடா இது, ச்சே என்ன இது ஆரம்பிக்கும் போதே எப்படி பேசுகிறாங்க இவங்க, இதை தள்ளி விட்டுடலான்னு சொல்லிட்டு எல்லாம் தள்ளாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு நிமிஷம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். புரியுதுங்களா? அதனால் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஓ இவ்வளோ இருக்கான்றது தெரியும். நம்ம வந்து வருமானம் நம்ம சம்பாதிக்கிறோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே நம்ம செலவு பண்ணிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணணும். அது ஒன்று தான். நம்ம நல்லா சம்பாதிக்கிறோம், நம்ம என்ஜாய் பண்ணணும் பண்ணிட்டு தான் நினைக்கிறாங்களே தவிர யாரும் சேர்த்து வைக்கணும்னு யாரும் நினைக்கிறதே கிடையாது. ஆனால் ஏஜ் அப்படி. இப்போ நிறைய நல்ல சின்ன வயசுலேயே நிறைய பேர் நல்லா சம்பாதிக்கிறாங்க. யாரும் வேலைக்கு போகாத இல்லை, நான் படிக்காமல் இல்லை, எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் சேமிப்புன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா வருது, நாங்கள் செலவு பண்ணுறோம் ஒன்றாங்க. புரியுதுங்களா? அதனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து என்ன எது வேணும் எது வேணாம் அதை நம்ம தான் முடிவு பண்ணணும். காசு வந்து வந்தால் உடனே அதை வந்து ஆஹா நம்ம இது பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்லாம் கணக்கு போடாதீங்க. காசை அப்படியே வச்சு சேர்த்து வச்சு பாருங்கள். உங்களுக்கு வேலைக்கு போகிறீங்களா, உங்களுக்கு தேவையானது நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம பண்ணிக்கிறோம். ஆனால் அதை சேமித்து வச்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய சந்தோஷமே வேறவா இருக்கும். புரியுதுங்களா? நம்ம வந்து நம்மளுடைய தேவை அனைத்தும் நம்ம பூர்த்தி பண்ணிட்டு தான் நம்ம வைக்க போகிறோம், அது வேறு விஷயம். ஆனால் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வாங்கி வீட்டில் குவிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு. அதில் போடுற காசுலாம் வேஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது, நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறோன்றதுனால ஈவினிங் நைட்டில் போயிட்டு எங்கன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், அதில் பெரிய பைசா அதில் போயிடும். இதெல்லாம் தான் செலவுன்றது. அதை வந்து நம்ம சிக்கனமாக நம்ம வீட்டில் செஞ்சோன்னு வச்சுங்க, உடம்புக்கும் நல்லது, அதே சமயத்தில் சிக்கனமாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம சேவிங்கிறது வந்து உங்களுடைய பேங்க்கில் வந்து உங்களை பணத்தை நீங்கள் போட்டு பாருங்கள், அதனுடைய சந்தோஷம் வேறவாக இருக்கும். அப்போ நீங்கள் அதுலேயே சிக்கனமாக ஆயிடுவீங்க. பணம் சேர சேர தான். புரியுதுங்களா? அதே நீங்கள் வந்து செலவு பண்ணி என்ஜாயாக இருந்துட்டு அந்த வயசு போன பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு அப்பால உங்களால் இந்த மாதிரி சம்பாதிக்க முடியாது. அப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு என்ன இருக்குது சொல்லுங்கள்? ஒன்றும் இருக்காது. உங்களுடைய பேங்க் பேலன்ஸை வச்சு தான் உங்கள் மரியாதையும் கூடும். புரியுதுங்களா? ஒருத்தர் மதிக்கிறாங்கன்னா நம்மளுடைய பேங்க் பேலன்ஸ் வச்சு தான். அதை எப்படி ஒன்றாலும் நம்ம சேமிக்கலாம். நகையாக சேருங்க, உங்களுக்கு எல்லாம் இது. நீங்கள் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, யூஎஸ்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா, எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க தெரியுமா, அவங்களாம் சேர்த்து வைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவங்களுக்கு எல்லாம் கவர்மெண்ட்டே பார்த்துக்குது. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. நம்ம எங்கன்னா ஒரு சின்ன ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட நம்ம பணத்தை எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளை பார்ப்பாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் நம்ம இந்தியாவில் இருக்கோம், நமக்கு சேமிப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்கள் அப்படியே சாப்பிடாம அப்படியே இருங்கன்னு சொல்ல வரல. நம்மளுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்கிட்டு மிச்சத்தை அனாவசியமான செலவெல்லாம் செய்யாமல் நம்மளுடைய ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம 60, 45 வயசு 50 வயசுக்கு அப்பால நம்ம இப்போ எப்படி இருக்கோமோ அதே மாதிரி இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? அப்போது நம்ம சம்பாதிக்கிறதுல பாதி தான் செலவு பண்ணணும்.
பாதி எடுத்து வைக்கணும். எடுத்து சேமித்து வச்சா மட்டும்தான் சந்தோஷமாக நீ வாழ்க்கையை நடத்த முடியும். நம்ம என்ன கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கோம்? இல்லை, எல்லாம் ஐடி தான். ஐடியில் என்ன 45 50 இயர்ஸ் வரைக்கும் வேலை கொடுப்பான். அதுக்கப்புறம் நம்மளால் வேலை செய்ய முடியுமா? முடியாது. ஓட முடியுமா? அப்போ நம்ம வீட்டிலேருந்து ரெஸ்ட் எடுக்க தான் வேணும். இது இல்லைன்னா வேறு வேலைக்கு நம்ம போக வேண்டியது இருக்கும். அது இந்த மாதிரி உழைக்க முடியுமா சொல்லுங்கள்? அதுக்கு நம்ம இப்போ வருதுன்னுட்டு செலவு பண்ணிட்டோம்னா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் நீங்கள் இப்போவே சேமித்து வைங்க. சேமிப்புன்றது ரொம்ப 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 முக்கியம். உங்கள் வீட்டில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அதை மட்டும் வாங்குங்க. யூஸ் பண்ணாதான் வாங்காதீங்க. அதில் போட்டு காசு திணிக்காதீங்க. நம்ம ஒரு நாள் யூஸ் பண்ணுறதுக்கு போயிட்டு ஒரு பொருளை வாங்கி அப்படியே வச்சுருந்தோம்னு வச்சுங்களேன், அதில் அந்த பைசா போய் முடங்கிடும். புரியுதுங்களா? அடிக்கடிக்க ஹோட்டல் போகிறது, அடிக்கடிக்க சினிமா போகிறது, அந்த மாதிரி வேண விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு வச்சுங்க, நிறைய பைசா மிக்கலாம். அதுக்குள்ள தான் இப்போ பைசா நிறைய போகுது. இப்போ நம்ம வீட்டிலேருந்து ஒருத்தர் போனாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு போகிறேன்னா மால்லாம் கட்டி வச்சுருக்கான் இப்போல்லாம் இல்லைங்களா? அதிலெல்லாம் போனால் ஒரு டிக்கெட்டுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1000 1500 ஆகிடுது. அப்போல்லாம் அதில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்போல்லாம் பாப்கார்ன் அது கூல்ட்ரிங்க்ஸ் அது இதெல்லாம் அது ஒரு 1000 ருபீஸ் ஆகிடுது. அப்போல்லாம் அங்கே போய் சுற்றி பார்க்க கொல்ல குழந்தைங்க அவங்க வெளியே வர மாட்டேங்கிறாங்க. அப்போல்லாம் நம்ம சாப்பிட்ணும். எல்லாம் சேர்த்தா 4000 5000. இது தேவையா? யோசிங்க, இது தேவையா? இப்படி தான் நம்ம சேமிக்கணுன்றது, இதெல்லாம் வச்சு தான் சேமிக்கணுன்றது. புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம செய்யணுமா நம்ம பார்க்கணும். இது நமக்கு தேவையா பார்த்து யோசித்து பண்ணி நீங்கள் வந்து சேமிப்புன்றதில் வந்து நீங்கள் போட்டு பாருங்கள். அப்போ உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து நம்ம உங்கள் ஏஜை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க, 25 இயர்ஸில் இருக்கீங்கன்னா நம்ம 50 வயசில் நம்ம எப்படி வாழணும், இப்போ எப்படி இருக்கோமோ அதே மாதிரியே நம்ம இருக்கணும்னா நம்ம கையில் பைசா இருக்கணும். புரியுதுங்களா? யாரும் நம்ம கொடுத்து உதவ மாட்டாங்க. பேங்க் பேலன்ஸை வச்சு தான் உனக்கு உன்னுடைய உடம்பே நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கலாம். பல விதத்தில் போட்டு அதில் வர இன்ட்ரெஸ்ட்டை வச்சு உட்காந்து சாப்பிட்லாம். இப்போ இருக்கிற உடம்பு அப்போ இருக்குமா? இருக்காது. உழைக்க முடியுமா? முடியாதுன்றதை எனக்கு வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புரியுதுங்களா? Thank you. Subscribe பண்ணுங்கள்.